அம்பத்திலே ராசா விட்டுட்டு போனானே அம்பத்திலே.
ஒட்டடா ஒட்டாட கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே அம்பத்திலே, ரெண்டு பிள்ளை என் பக்கத்திலே. அந்த கதையை எங்க சொல்ல, நான் அந்த கதையை எங்க சொல்ல.
ஏன் ஒட்டட ஒட்டட கம்பத்திலே ராசா விட்டுட்டு போனானே அம்பத்திலே.
மச்சியோரம் மாங்கா மரம் ராசா மாமனாரு வச்ச மரம்,
ஏன் மச்சியோரோ மாங்கா மர ராசா மாமனாரு பச்சை மர.
மாங்கா காய்க்கு ஆசைப்பட்டு
ரெண்டு மாங்கா ரெண்டு மாங்கா காய்க்கு ஆசைப்பட்டு
மாமனார வச்சுக்கிட்டு நான் மாமனார வச்சுக்கிட்டு ஏன்
ஏன் ஒட்டட ஒட்டட கம்பத்திலே ராசா
நீங்க விட்டுட்டு போறீங்கள அம்பத்தில. மூளையில முருங்க மரம் ராசா மூத்தாரு நட்டு வச்ச மரம்,
ஏன் மூளையில முருங்க மர ராசா முத்தாறு ஏத்து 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 ஏத்து
முருங்க காய்க்கு ஆசைப்பட்டு
நீல முருங்க காய்க்கு ஆசைப்பட்டு
மூத்தார நான் வச்சுக்கிட்டு ஏ மூத்தார நான் வச்சுக்கிட்டு
ஏன் ஒட்டட ஒட்டட கம்பத்திலே ராசா
விட்டுட்டு போனானே அம்பத்தில்.
ஆஹா பாலே.
கொள்ளையில கொய்யா மரம் ராசா கொய்யா கொய்யா கொய்யா,
ஏன் கொள்ளையில கொய்யா மர ராசா கொய்யா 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 கொய்யா
கொள்ளையில கொய்யா மரம் ராசா கொழுந்த நாறு வச்ச மரம், மணிகண்டே கொழுந்த நாறு வச்ச மரம், கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு
ஓ ஓ ஓ கொய்யா காய்க்கு முரட்டு கொய்யா கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு
கொழுந்த நார ஆச்சு புட்டு நான் கொழுந்த நார வச்சு
ஏன் ஒட்டட ஒட்டட கம்பத்திலே ராசா.
தின்னையோரோ தென்னை மரம் ராசா அண்ணன் மகன் பச்சை மரம்.
உங்க அண்ணே மாறி வச்ச மர.
தேங்காய் காய்க்கு ஆசைப்பட்டு அண்ணன் மகனை வச்சுக்கிட்டு நான் அண்ணன் மகனை வச்சுக்கிட்டு ஏன் ஒட்டடா ஒட்டா கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே ஐம்பத்தில ரெண்டு புள்ள என் பக்கத்தில. அந்த கதைய எங்க சொல்ல நான் அந்த கதையை எங்க சொல்ல நான் அந்த கதையை எங்க சொல்ல.
ஏய், அரும்பாகி மொட்டாகி பூவாகி பூ போல பொன்னான பூவாகி தொடுத்த மாலை எடுத்து வாரே கழுத்த காட்டி கையிரண்ட. என்னடி?
விளக்கமாறு பிய்ய போகுது.
ஏய், வீட்டில் ஆட்டோ ஓட்டுறண்டி, பூத்தடிக்கிற ஞாபகத்துக்கு அடிச்சு விட்டேன்.
அதுல சத்தம் வரும், இதுல சத்தம் வராது, ரத்தந்தே வரும்.
ஏ சத்தம் வருதே.
அப்புறம் நல்லா இருக்கீங்களா
நல்லா இருக்கண்டி.
பெட்டிக்கார மாமா?
என்னடா
இங்க இல்லைன்னா நினைவு புதியா பேருக்கு
ஏண்டி அப்படி சொல்ற செல்லக்குட்டி?
மாமா.
மூத்தவங்க சொன்னாங்கன்னா அதை கடைப்பிடிக்கணும். நம்ம சொல்றாங்கல்ல. என்ன
நாங்கள் இன்னைக்கு கன்னி பெண்களாக காட்டுக்குள்ள காவலுக்கு போகிறோம்.
ஏண்டி உன்னைய உண்மையிலேயே சொல்றேன்டி, ஒரு நாடக உலகத்துக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம்டி.
ம் ம்
ஒரு ஆ ஒரு பப்புனா வரும்போது பப்புனா வர்ற, ஒரு அண்ணனா வரும்போது அண்ணனா வர்ற, ஒரு தோழியாக வரும்போது சாச்சா இங்கேயும் தான் எங்கள் அக்கான்னு ஒரு மூதேவி வந்திருக்கே, எனக்கே எரிச்சல் மசரா வருது அது மூஞ்சியை பார்க்கும்போது.
ஆமாம் ஆமாம்,
சரி
தெரியுதா? நீங்கள் எதிர்பார்க்கறது நிறைய இருக்கு.
சரி,
ஆனால் ஒரே ஒரு வயிற்றுச்சல் தான் மாமா.
என்னடி?
உங்களுக்கு நான் துரோகம் பண்ணுறேன்னு நினைக்கிறப்ப சங்கு ஆட்டமா
ஏய், எனக்கு துரோகம் பண்ண மாட்டேன், நான் நம்ப மாட்டேன், நான் நம்ப மாட்டேன்.
இல்லை மாமா. நான் பொம்பளை நினச்சி கொண்டு கொண்டு என்கிட்ட பேசுறேன்.
நீ சாச்சாத்து பொம்பளை தாண்டி.
இல்லை மாமா, உங்கள் வேட்டிக்குள்ளே என்ன கிடக்கோ அதுதான் என்கிட்டையும் கிடக்குது.
அப்புறம் என் வேட்டிக்குள்ள என்ன கிடக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்?
உங்ககிட்ட இதில் கிடக்கு.
டேய் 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 இங்க வர. டேய், பெண்கள்கிட்ட தவறா நடந்துக்கிறாரா? ஏற்கனவே உன்னை எச்சரிச்சுக்கிட்டு இருக்கான்.
எந்த துணியை குடிக்கும் தெரியலையா
நான் சொல்றேன் கேள்வி, உனக்குத்தான் நான் நாற்பது ரவுக்க எடுத்து கொடுத்துருக்கேன்ல, அப்புறம் ரவுக்க போடாம இப்படி முண்டமா வந்திருக்க.
மாமா? வேணாம் முண்டம் அல்லவமா, எங்க குலசாமிக்கு ஒத்துக்கிறாது ஒத்துக்கிறாது.
ஏய், ஒத்துக்கிறாது. சரி, இவ்வளவு அழகா இருக்கையில
அழகு அழகுன்னே சொல்றீங்க, சொலகு இல்லையா மாமா?
ஆ ஏய், அதை பற்றி கவலைப்படாத.
ஏன்
உனக்கு மிளக வச்சு
எரிய
ஏன் ஏற்கனவே யாரும் யூஸ் பண்ணியிருக்காங்களா?
காந்து மாமா.
சரி, என்னடா?
பெட்டிக்கார மாமா, நீங்கள் பெட்டியை மட்டும்தான் அமுக்குவீங்களா?
ஆ, நீ வாய்ப்பு கொடுத்து பாரு.
வேணா, ஏற்கனவே உன் பெட்டியில் நாலு வெள்ளசை பிடுங்கிருக்க, என்னையும் பிடுங்கினாலும் பிடுங்கிருவேன்
ஏன் ஆ, அவமானந்தேன், பெரிய அவமானந்தேன். ஏண்டி
மாமா.
நீ அழகா இருக்க, அழகா பேசுகிற, நீ அழகா பாடுவியான்னு நான் பார்க்கணுமே.
ம் ஆமாம், நான் வாயை திறந்தா எப்படி செய்வேன்னு உங்களுக்கு தெரியாதா?
எங்கடி எனக்கு எப்படி தெரியும்? இப்படி சொன்னேன்னா அவங்க நான் வேற மாதிரி நினைக்க போகிறாங்கடி.
இல்லை, நான் பாடு
எங்க நீ வாயை திறந்து ஒரு பாட்டு பாடு.
பாடவா?
பாடு.
சும் சிச்சும் சும் ஆ சும் சிச்சும் சிச்சும் ஆ ஆ ஆ.
ஏய் ஏய், இதுக்கு பேர் பாட்டு இல்லை. ஏற்கனவே கூட்டம் கடல் மாதிரி இருக்கு, இருக்கிற கூட்டத்தையும் கிளப்பி விட்டுறாத. சோழியை முடிக்க ஐடியா பண்ணுற நீ. நான் நான் ஒரு பாட்டு பாடுறேன், அந்த பாட்டை இந்தா பின்பற்றுவியா?
பாடுங்க மாமா, கண்டிப்பா பின்பற்றேன்.
திரும்ப. பூவே பூச்சூடவா.
ரெண்டு துண்டுல பால் பீச்சவா,
நாதாரி முண்டை, அப்படியா பாடுறது?
வேற
பால் வண்ணம் பால் வண்ணம்,
என்ன படுக்க போட்டு சோழி பண்ணு
ஏய் தேன் கிண்ணம் தேன் கிண்ணம்.
தேஞ்சு போச்சு ஏன் கிண்ணும்.
என்கிட்ட சொன்னேன்னா நெளிவை எடுத்து கொடுத்துருவேன்ல.
வேணா, உங்க வெல்டிங் மிஷினே ஒடிஞ்ச வரைக்கும் தான் கேள்விப்பட்டேன்.
இப்ப இப்ப நமது புரட்சி தலைவர் பாட்டு.
எங்க
என் பக்கம் திரும்ப
இருங்க, புரட்சி தலைவர் பாட்டுனா நான் தான் பாடுவேன் மாமா.
பாடு.
உங்களுக்காண்டி பழைய பாட்டு சூஸ் பண்ணி வச்சு
எனக்கு பழைய பாட்டு தாண்டி பிடிக்கும்.
பாடவா?
ஆ ஆ பாடுறேன்டி பாடுறேன்டி.
நீங்கள் எதிர்பாட்டு பாடுவீங்களா? நெசமாத்தானா? நல்லா பாட்டை கவனிங்க.
ம்,
என் விழியும் உன் உளியும் சந்தித்தால்,
சிரிக்காதீங்கப்பா, மறுபடியும் பாடு.
என் விழியும் உன் உளியும் சந்தித்தால்
அது கிளியும் இது வளையும். ஏ எங்க போற? ஏ உள்ள கருப்பாயி.
உள்ள வந்து படுக்க மாட்டே,
ஏன் வெளியில ஆளுங்க நிறைய இருக்காங்களா கஸ்டமரு?
பிள்ளையத்தான் கொடுத்துட்டு ஓடி நீ போய்.
சரி, இந்த பாட்டு வேணாம், நான் ஒரு பாட்டு பாடுறேன், அந்த பாட்டை நீ பாடணும்.
சரி மாமா,
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
நல்ல வாய்ஸுங்க.
ஆமா ஆமா,
ஓ தென்றலி ஒரு பாட்டு பாடு.
அருமையா பாடுற. இப்ப நீ பிறந்தது என்ன கிழமை?
நான் பிறந்து வந்து உங்க அக்காவை கூட்டி போறது தலையெழுத்து, வேற வழி இல்லை. மாமா நீங்களும் அழகா இருக்கீங்க, நீங்கள் நானும் எப்படி இருக்கு பண்ணுவோமா?
ஏடா பண்ணுவான்.
வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம்,
வெட்டி வேறு வாசம்,
விடல புள்ள நேசம்,
பூவுக்கும் வாசம் உண்டு,
பூமிக்கும் வாசம் உண்டு,
வேருக்கும் வாசம் வந்ததுங்கோ மானே.
வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம். உனக்கென்று நான்
சொக்கில்ல வச்சே
காணாம தான் கண்ணி வைக்கிறேன்,
சொல்லாம தான்
தத்தளிக்கிறேன்,
காணாம தான்
கண்ணி வைக்கிறேன். பாசமச்ச தர்மம் இது, நேசம் வைக்க கூடாது,
குருவி கட்டு கூண்டுக்குள்ள குண்டு வைக்க கூடாது,
புத்தி கெட்ட தேசம்
பொடி வச்சு பேசும்
சாதி மத வேதம் எல்லாம் முன்னவங்க செஞ்ச மோசம்.
வெட்டி வேறு வாசம்,
விடல புள்ள நேசம்,
வெட்டி வேறு வாசம்.
விடல புள்ள நேசம்.
ஆ ஆ ஆ
பச்சை கிளியோ ஒட்டிக்கிருச்சி,
கிளியோ ஒட்டிக்கிருச்சி,
உங்க மனசு ஒட்டிக்கிருச்சி, இந்த மனசு ஒட்டிக்கிருச்சு.
காதலோடு தர்மம் இல்லை காடு வட்ட கூடாது,
அது மட்டும் கூடாதுன்னா பேசாதி
சாமி கிட்ட கேளு,
யாரு ஓட்ட கோடி
ஜாதி மத பேதம் எல்லாம் முன்னவங்க செஞ்ச மோசம்.
வெட்டி வேறு வாசம்
ஏய் வெடல புள்ள நேசம், வெற்றி வேறு வாசம்,
வாசம் விடல புள்ள நேசம்
பூவுக்கும் வாசம் உண்டு,
பூமிக்கு வாசம் உண்டு.
வேருக்கும் வாசம் வந்ததுங்கோ மாமா.
ஆமா வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம் வெட்டி வேறு வாசம் விடல புள்ள நேசம்.
வேறு வாசம். I love you. என்ன பூ? ஏய் மாலை ஓட்டுருக்காரா தெரியாம அங்கே முத்தம் கொடுக்குறேன்.
ஏ தோழி வாடி கண்டார ஓலி.
வாடி, நீ பெரிய ராதா, அவங்க பெரிய சிவாஜி கணேசன்.
ஏய் யார
என்ன என் தம்பி குடும்பத்தை கெடுக்க நினைக்கிறீங்களா?
ஏண்டி நீ நீ சரியான ஆளா இருந்தா எங்க அக்காவோட ஆடி ஜெயிச்சு போறடி.
நீ பாப்பா போயிட்டாங்க, மூத்திரம் மேய்ஞ்சிட்டா போ, மறுபடியும் உனக்கு ஒண்ணுக்கு வந்திருக்கும். ஆமா வாடி சொப்பன சுந்தரி.
வாடி சூப்புன சுந்தரி.
ஆள் உன்னை பார்க்கும்போது ஒரு மாதிரியா இருக்கு.
ஏய் கண்ணமெல்லாம் டொக்குன்னு மாறி செடி.
ஏய்
ஏய் இங்க இருமா. ஏய் நீ அங்கிட்டு போமா, அந்த பொம்பளை எங்கிட்டு விடுமா, நீ அங்கிட்டு போமா, அந்த மைக்கு போமா.
ஆ எந்த பொம்பளை நீ நம்பி போயிடாத, விடிய விடிய கிட்டி தான் அடிச்சுக்கிட்டு கிடக்கணும், ஞாபகத்தை வச்சுக்க.
நீ உனக்கு தெரியாது அவளை பத்தி.
ராதா
ஏய் உன்னை பார்க்கும்போது அந்த குயிலி மாதிரியே இருக்கிற.
இருக்கா?
ஆமா இருக்கணும்ல,
இருக்கணும்டி. பொம்பளை பிள்ளைனா ஆள் பாதி ஆடை பாதி.
அடைப்பாதி. ஆமா அலங்காரமும் அழகா இருக்கு.
ம்
ஆமா என்ன ரெண்டையும் காணா?
என்ன இதுக்கு மேல என்ன வேணும்?
இல்லை இருக்கு, அதை இல்லாத மாதிரியே தெரியுது எனக்கு.
மாமா நல்லா தானே தெரியுது.
என்ன தெரியுது? நான் அங்கே பார்க்க சொல்றியா? வெள்ளக்கமாரு பிஞ்சு போயிரு, அத்தை பையனுக்கு எடுத்துட்டு போயிடாத.
அவர் தாம்மா கரெக்டாக எதை எதை எங்கே ஜூம் பண்ணுது.
பெருமையிடு முதல்ல. ஆள் சூப்பராக இருக்க,
ஆனால் எனக்காவது இருக்கிறது தெரியுது, உனக்கு ஒன்றும் இல்லையே.
எனக்கு உள்ளது போதும், நான் வெளியில தெரியப்படுத்தணும்னு அவசியம் இல்லை.
ராதா, ஆண்டவன் படைப்பில் ஒரு குறைய பார்த்தியா?
என்ன என்ன குறை உனக்கு?
உன்னையும் என்னையும் பொம்பளையா படைச்சிட்டு ஒரே ஒரு குறைய கொடுத்துட்டான்.
பொம்பளைய படைச்சிட்டு என்ன குறைப்பா?
இவ்வளோ அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு அதை வச்சு பொழைக்க தெரியலை.
ஆ சரி.
ஆனால் அம்புட்டு உன்கிட்ட இருந்து உனக்கு பொழக்க தெரியலை.
ஏ இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா அதே மாதிரி இருக்கணும் சரியா?
ராதா
அம்மாட்ட சொல்லி உன்னை வேலையை விட்டு தூக்க சொல்லிடுவேன்.
வேணாண்டி, ஏற்கனவே நான் தூக்கிட்டே வந்திருக்கேன்.
ஏன் என்ன ரொம்ப பாரமாக இருக்கும் போலயே.
இதில் வேற மனசில் உள்ள பாரமே இப்போ தாண்டி குறைஞ்சிருக்கு.
யாரை நினைச்சிருக்கிற? ஏன் ரொம்ப சோகமாகவே இருக்கிற எப்போ பார்த்தாலும்?
வேணாண்டி, ஆம்பளைகளே வேணாம்.
ஆ அதுதான் உண்மை.
உனக்காண்டி சொல்றேன் ராதா, எந்த ஆம்பளையும் சரியில்லை, எந்த ஆம்பளையும் சரியில்லை.
ஆ ஆ எந்த ஆம்பளையும் சரியில்லை.
என்கிட்டலாம் வர்ற தூய்மையை குடிக்க எவனும் காசு கொடுக்க மாட்டான்டி, ஓசிலே வர்றேன்.
என்ன கடன் சொல்லிட்டு போகிறாங்களா? காசை வாங்கிட்டு போக வேண்டியதானே?
ராதா, நீயும் பொம்பளைதான் நானும் பொம்பளைதான்.
எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஆனா உண்மைக்குமே உனக்கு இருக்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சுன்னா பூக்குளட்டும் முதுகுளத்தூர் ரெண்டு ஏக்கர் வளைச்சு போட்டிருப்பேன்.
இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவ? வள ஆமா.
இல்ல, தங்கப்பாண்டி கிருவான்ற ஸ்டுடியோவை என் பேருக்கு தங்கராணின்னு மாத்திருப்பேன்.
ஆ அடுத்தவங்க சொத்துக்கு என்னைக்கு ஆசைப்படக்கூடாது, ஞாபகத்தில் வச்சுக்க.
ஆமா, தங்கத்தை சொருகி தான் தங்கப்பாண்டின்னு எய்ம் பண்ணி வந்துட்டு இருக்கான்.
சரி, இன்னைக்கு காவலுக்கு போகிறோம் நம்ம நந்தவனத்துக்கு போய். ஆ அடியே வாவே, வயிறு அதப்பா இருக்கு.
என்ன
என்னம்மா
கொடுமை ஏன் கேட்குற? செனை பிடிச்சி மூணு மாசம் ஆச்சு.
என்ன கல்யாணம் ஆகலைங்கிற, என்ன பிடிச்சிருச்சுங்கிற, என்ன சொல்கிற, ஒன்றுமே புரியலை எனக்கு.
மூணு மாசம் முழுகாம இருக்கிறாதா.
யாருக்கு இருக்கிற
ஆனா ஒரே ஒரு வயிற்றுச்சு, என் புருஷன்கிட்ட தேஞ்சு சொல்ல முடியல.
என்ன வயிற்றுருச்சு? ஆஹா, உன் புருஷன் எங்கே இருக்காரு?
அவர் வெளிநாடு போய் எட்டு வருஷம் ஆச்சு.
எட்டு வருஷம் ஆனால் போகிற புருஷனுக்கு மூணு மாதம் எப்படி முழுகாமல் இருக்கிற?
என் தங்கப்பாட்டியோட நான் கிடைக்காம போயிடுச்சு.
உன்னை வீட்டில் வைக்கலாமா? அந்த வீடு விளங்குமா?
ஏண்டி உன்னையவே வீட்டில் வச்சிருக்காங்களே, நான் என்ன பண்றது?
விளங்காத செரிக்குமா பல செருக்கி. அம்மா வரமா சத்தம் கேட்குது, ஓரமா நில்லு, அந்த வேலையவே பாரு, அதான் லாயக்கு.
ஏய் அம்மா கூப்பிட்டு நான் ஓரமா நக்கிறேன், நிக்கிறேன்னு.
ஆ நல்லது அப்பா
நீ இங்க எதிர்பார்க்காத அம்மா சொல்லி.
சூப்பராக இருக்கடி. நான் மட்டும் ஆம்பளையா பிறந்து இந்த ஐட்டம் மட்டும் வேற மாதிரி இருந்துச்சுன்னா உன்னை நேரம் ஜோலி முடிச்சிருந்துருப்பேன், ஓட முடிச்சிருந்துருப்பேன். ஆமா சொன்ன. வாங்கம்மா வள்ளியம்மா.
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு. ஏ சடக்கு சடக்கு சடக்கு.
ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு
அழகான பொண்ணு புருஷை அமையட்டும்,
ஆசைப்படி புருஷன் வரட்டுமே. அடியம்மாடி
ஆயிரந்த வாங்கி தரட்டுமே,
அடியம்மாடி,
ஆயிரந்த வாங்கி தரட்டுமே.
ஆசைப்பட்டு பார்த்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ அம்மா
மாசி மாசத்துல கல்யாணம்,
வீதி ஊர்கோலம்,
மாசி மாசத்துல கல்யாணம், வீதி
வீதி ஊர்கோலம்
மூணு முடிச்சு போட பொறுத்து ஓடி வரும்.
ஓடி வருவாமா,
நீ பார்த்து என்ன கேட்டாலும் உங்கள்ட சொல்ல
சொல்ல மாட்டாமா.
நகை நட்டு சேல
நீ கேட்ட வேலை
நினைச்சது போல கொடுப்பானே. ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு,
ஆசைப்பட்டு ஆசைப்படி புருஷே அமையட்டும், ஆயிரந்த வாங்கி தரட்டுமே.
அடி அம்மாடி.
பார்த்தா ஊர் மயங்கும் ஆண் பிள்ளை,
மணிகண்டி மாப்பிள்ளை,
எப்படி
பார்த்தா ஊர் மயங்கும் ஆண் பிள்ளை,
மணிகண்டி மாப்பிள்ளை,
எப்படி
கையும் அழகு காலும் அழகு கட்டழகு தாண்டி பூ போல
ஆ
உன்னை எடுப்பாமா அம்பா.
அவரு பொசுக்கு.
அதுல கொடுப்பாண்டி.
ஆமா
அலைவரும் மேலும் கொடி வரும் காலம் அலைவரும்
போடு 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 போடு. அப்படி ஆசைப்பட்டு பார்த்தா ஏ
ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு ஆசைப்படி புருஷன் வரட்டுமே,
அடி அம்மாடி
ஆயிரத்தை வாங்கி தரட்டுமே.
அடி அம்மாடி ஆயிரத்தை வாங்கி தரட்டுமே.
வணக்கங்கம்மா.
தோழி நலமுடன் வாழ்வாய், மங்களம் உண்டாகட்டும்.
நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும் அம்மா. வணக்கம் சொல்லுங்க. ஏய் வாடி,
யார் நீங்க?
அம்மா
இதுதான் முதல் மரியாதை ராதா.
அம்மா
மல்லி வெட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச வந்து ஒட்டி இருக்கு.
மணிகண்டை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு.
ஓடி வா ஓட பக்கம் ஒதுங்கலாம் மெதுவாக.
நம்ம மாசத்துல மூணு நாலு அமுக்கணும் பொதுவாக.
அடி காத்தடிச்சா சாயாதடி மல்லிகைப்பூ மாறாப்பு.
அவளுக்கு இருக்கு
கையிருக்கு கவலுக்கு. ஏன்னா இந்த இந்த கையிருப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நாமுங்க வீராப்பு. அவன் வாய் இருப்பதான் பேசுவான்.
வாங்கம்மா. அம்மாவை நல்லா இருக்கிற ஆம்பளை கெடுத்துவிடா போல.
சமத்தி.
சரி, இதற்கு முன்னாடி உங்களை முன்னாடி பின்னாடி நான் பார்த்ததே இல்லையே.
இது முன்னாடி, இது பின்னாடி.
முன்னா
உங்களுடைய பேர் என்ன?
என் பேரு குனிஞ்சு குத்தும் குருவம்மா.
குருவம்மா. சரி, அது என்ன முன்னாடி இடமொழி?
அது எங்க குடும்ப பரம்பரை பேருமா.
உங்க அப்பா பேரு?
நிமிந்து குத்து நீல மேகம், படுக்க குத்து பார்வதி.
அம்மா பேரு? உடனே பாரு, அந்த அண்ணன் தம்பி யாராவது இருக்காங்களா?
இருக்காங்க.
யார் யாரு?
அண்ணன் பேரு அகல குத்து அகலாண்டேஸ்வரர், தம்பி பேரு தர குத்து தாண்டவராயு.
ஆஹா ஆஹா.
இவர் இருக்காரு, இவர் மாட்டிக்கிறாம குத்துற மதன் ராசு.
ஆ
அது சென்று குத்து செயராசு, அது வெறுங்குத்து வெற்றிவேலு.
ஆ இன்னொரு ஆள் யாரு?
நீ ராத்திரி குத்து ராதாச்செல்வி. பெட்டிக்கார் பேரை மட்டும் சொல்ல மாட்டேன், சொல்லக்கூடாது.
ஏன் சொல்ல மாட்டேன்?
ஏய் அக்கா, உனக்கு வாடி வாடின்னு பேசாத. ஆயிரம் இருந்தாலும் அண்ணன் பொண்டாட்டி
அண்ணி ம்
அண்ணி.
அண்ணி.
அப்ப நான் என்ன வேணும் அவளுக்கு?
நீ வந்து ஒரு பேர் சொல்லக்கூடாதுரி. பேரை சொல்லலாமா, கணவன் பேரை சொல்லலாமா? சொல்லக்கூடாது.
நான் சீக்கிரம் ஒரு கொலை கேஸில் உள்ள போறேன்னு நினைக்கிறேன். அது சீக்கிரம் அது சீக்கிரம் நடக்கும்னு நினைக்கிறேன் நான்.
தென்னங்கொலையா நொங்கு கொலையா?
அவன் சொல்றியான் நீயா செத்துரு, அவன் உள்ள வர்றானா.
எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு தம்பி.
வாங்கம்மா.
ஆமா,
ஏய் கேளுங்க என் பேரை.
ஆகிய அப்பா வந்தாங்களா?
ஏமா இருங்கம்மா, என் பேரை கேளுமா. ஏய் பேர் சம்பளம் வாங்குற நாலாயிரம் ரூபாவா எழுதி போட்டிருக்க காலண்டர்ல.
கணவர் பேரை சொல்லுப்பா,
அவர் பேரை சொல்லவா?
பேசுமா.
சொல்லுப்பா.
அவர் பேர் தான் மரண குத்து மணிகண்டன்.
லூசு முண்டை, அதைத்தான் கேட்டுக்கிட்டு இருக்க.
என்ன அரிக்குதா?
என்ன நீ கத்துற?
அரிக்குதா? ஓ ஒரு தென்றல் புயலாகி வருமே, ஓ ஒரு தென்றல் காலதேவனின் கர்ம வீணைகள் மாறி போனதே. ஆத்தாடி உன் தொண்டையில எதை வச்சு அமுக்கணும்னே தெரியல.
அடே மரண குத்து மணிகண்டா, புருஷன் பேரை சொல்லலாமா?
ம் சொல்லிட்டல்ல,
அப்ப எங்க வீட்டுக்கு வந்தா எப்படி நீ புருஷனுக்கு மரியாதை கொடுப்ப?
அப்படி குடிஞ்சு கொடுப்பேன்.
ஆண்டி உன்னைய கட்டின வீட்டுல உயிரோட வைக்கலாமா முதல்ல?
நீயே உன் புருஷன் உசுரோட தானே வச்சிருக்க.
ஏடு விட்ட செருக்கி என் தம்பிக்கிட்ட வந்தா ஒழுக்கமா குடும்பம் வளர்த்தணும்.
சரி ராதா.
ஒழுக்க கட்டவளே.
அம்மா
வாங்கம்மா, பேரை நீங்க கேளுங்கம்மா.
ஆகிய அதோ பாருங்க,
அதோப்பா.
அத பாருங்களா, அதான் பேரு.
மயில்கள் ஆடுவதும் குயில்கள் கூவதும் மரம் கொத்தி பறவைகள் எல்லாம்
ஏ ஆகிய ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை.
இந்த இடத்த பறக்க இருக்கிற எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆமாம்மா,
அதனாலதான் வேகமா தள்ளி.
உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ஜாக்கெட்டு போடாம இருக்கிறதுக்கு எப்ப கீழே விழுமோன்னு பயமா இருக்குமா.
ஆகியாலே ஆகிய இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி வர்ணி
சொல்லுங்கம்மா. அம்மா சொல்லுங்கம்மா.
எப்படி எல்லாம் வர்ணிக்கலாம் இருக்கிறது தெரியுமா?
ஆ
சொல்லவா? வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே,
அடி வெள்ளி மலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
நாம விளக்கி வச்ச சங்குநாதம் முழங்குதம்மா மலையில.
ஏகும் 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 ஏ
வா,
பால்
வெள்ளை மலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி அழகிலே, ஏ சங்குநாதம் முழங்குதடி
அங்கே விளைஞ்சு வந்த சங்குநாதம்,
மலையிலே.
பால் இருக்குது, பழம் இருக்குது, பறவை கூடும், தேன் இருக்குது, திணை இருக்குது, பால்
பறவை கூடு வனத்திலே, வேடுவரின் புணத்திலே,
அடி ஒரு பறவை கூட்டி வனத்திலே.
இருக்குது, பழம் இருக்குது, பறவை கூடும், தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவதின புணத்திலே இந்த
குறிஞ்சியிலே அம்மோ குலுங்குதடி தன்னான்.
போடு போடு ஏ தானத்தினா போடு தந்தன நானே தன்னானே தன தன்னன நானே தன்னானே. காரு வர்றத பாருங்கம்மா, காரு அசதி வர்றத பாருங்கம்மா, காருக்குள்ள இருக்கு கருப்பணசாமி கண்ணாடி முன்னால பாருங்கம்மா. போடு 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 பாட்டு போடுங்க.
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே இங்கே
அங்கே வேல் இருக்குது, வெள் இருக்குது, வஞ்சியரில் முகத்திலே.
போற போற
முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே, மூன்று காலம்
மூன்று பேரு ஆக்கும் போது சுகம் இருக்குது.
முத்து மாலை பவள மாலை மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறந்திருக்குது மனதிலே,
மாலை பவள மாலை மின்னுதம்மா கழுத்திலே,
போடு குறிஞ்சியிலே
குறிஞ்சியிலே அம்மோ உங்களுக்கு
மலர்ந்து குலுங்குதடி தன்னானே தன்னான
ஆட தான தான
போடு தன தந்தினா தன தன தந்தினா.
உங்க தான தான
அம்மா பறவைலாம் வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு ஆட்டம் போட்டுக்கிட்டே பறவை வரட்டுங்க. என்னடி அடியேல் கணவன் சொல்றேன் பார்த்துக்கு நிக்கிற.
என் புருஷன் சொல்றத கேளுங்கம்மா.
அடிய ஜிங்க.
நீங்க மட்டும் ஆடலைன்னா நானும் ராதாச்செல்வியும் போய் ஊருக்குள்ள பூக்குளத்துல முண்டமா ஆடுவோம்.
புதிய லைட்டா நாலு ஸ்டெப்னா நச்சுன்னு
ஆமாம்மா. ஏ ராதாச்செல்வி,
அங்கே வர. ஏ ஐயோ போ முகரையிலே முழிக்காதாலே விளங்காது. இதுல ஓட்ட கையில பூவை வேற கட்டிட்டு வர்றாப்புல என்ன கதியாக போதும்.
பாருங்க வாத்தியாரே.
கூடலூரு குண்டு மல்லி வாட்ட பிடிக்க வந்த வள்ளி அடி வாச கொத்த மல்லிகோ போடு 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 வாச கொத்த மல்லிகோ வந்தேன் கொஞ்சம் தள்ளி.
மாமா கொஞ்சம் தள்ளி
அப்படி மச்சு மன்னாரு ஓ மனசுக்குள்ள பேச்சாரு, டச்சு பண்ணாரு டக்கராக போனாரு. அடி அம்மம்மா குண்டு மல்லி ஆளை இப்ப தூக்குது அழகா. ஹே போடு மனச மடிச்சு நீதான் என் இடுப்பில் தொருவரே. ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு இடு செல்பி, ஒரு குச்சி ஒரு குல் அடி உன் கூட தான் போட்டா போட்டு டச்சு போனுல டச்சு பண்ணி வந்திருக்கா நீ மூணுல. ஆள தெரியாம காலை விட்டு அடிய சறுக்கிடுவோம். அப்படி ஏ வெயில் அடிக்குது, மழை அடிக்குது, கொடை பிடிக்குது, மழை கிடைக்குது. நாங்க செம்மவாளி செய்ய சேட்டைக்கு கிடையாது ரூலு. ஏ வருத்தப்படாத வாலிபர் சங்க. அப்படி தேரோடும் தங்க தீரான மதுரையிலே. ஏ ஏய் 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 தூக்காதடி, இவங்க ஊரா பாத்துருவாங்க.
முன்னூத்தி முண்டை போ முன்னு முன்னூத்தி.
சரி, இப்ப அந்த வரையும் பார்க்காத மாதிரி தான் பண்ணுவீங்க நீங்க. எப்படி தூக்குறா தூமா
இங்க ஒரு என் மனைவியை பேசுறதுக்கு உனக்கு தேவையில்லாத பிரச்சனை.
ஆலோலம் சோ.
கண்டக்கிற மாதிரி இருக்கு.
தூக்கி தூக்கி காமி.
நீ சரியான பொம்பளை இல்ல, நீ ஆடி பாரு.
நான் தூக்க பாப்பா. உள்ள வாங்க.